அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை வீணாவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் சொல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கடப்பா கனகான்னு சொல்லிட்டு துர்காவாக இருக்கிற நம்மளோட துர்கா தாங்க துர்கா. பழைய துர்காவே அவங்க தான், கடப்பா கனகாவே வேறு. ஆனால் நம்மளோட வீணா போன வீணா கடப்பாவிலேருந்து ஒரு ரவுடியை கொண்டு வந்து கடப்பா கனகாவாக இருக்கிற துர்காவை அடிக்கலான்ட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவன் வந்து அவனே அடி வாங்கிட்டு அடியும் அதையும் வாங்கிட்டு துண்டை காணோம் துணியை காணோன்னு ஓடிட்டான். அவன் கடைசியில் கொண்டு வந்த சாட்டையால் நம்மளோட வீணா போன வீணாவே நம்மளோட துர்கா வந்து பின்னி எடுத்துட்டாங்க. பின்னி பெடலை எடுத்துட்டன்ற மாதிரி பின்னி எடுத்துட்டாங்க. அடி நல்லா அங்கங்கே விழ நல்லா செவ செவன்னு நல்லா ஆப்பிள் மாதிரி நல்லா அங்கங்கே செவந்து போச்சுங்க. இதில் வேறு வீணாவுக்கு ஜமீன் குடும்பத்தாளுங்க வரப்பட்டிக்கல அவளை பேக்கப் பண்ணி எடுத்துகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடப்பாவோட ஆள்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த ரவுடிக்கிட்ட. கடைசியில் பார்த்தா நம்மளோட வீணா தான் கடைசியில் அடி வாங்கினாங்க, அந்த ரவுடி தாங்க அடி வாங்கினான். இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலேயும் நம்மளோட கௌரி சீரியலில் புதுசாக ஒரு திருப்பத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்மளோட நம்பூதிரி வந்து அம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்காக அந்த சிலையை செஞ்சவங்களை வர சொல்லியிருந்தாங்க. அந்த சிலையை செஞ்சவங்க வந்து அபிஷேகம் பண்ணால் அந்த சாமி ஏற்றுக்கலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.